உன் கடையில கொட்டி அள்ளி போனா நீ என்ன செய்ய போற?
வருமானம் வருமானம் ஒரு ஆறு மாதம் ஒரு பத்து ரூபா செலவு வந்துடும்.
ஆ இல்லைப்பா, உன் கடையில ஓரமா ஏப்பா இதை கொட்டி அள்ளிக்கிறேன்னா கொட்டார தூக்கி போடான்னு சொல்ல போற?
அதெல்லாம் இல்லை, ஏன்னா கொட்ட மார்க்கெட்டுக்குள்ளே ஆறு அப்படி சொல்கிறேன்.
ஆ
எல்லா கல்லையும் எங்கேயும் கொட்டலாம்.
ஒரு சாக்குலேயே வாங்க போகிறேன், எடை பார்க்க போகிறேன், உன் கடையில கொட்டி அள்ளிக்கிட்டு நம்மாட்டுக்கு ரைட்டாப்பா போயிட்டு வரேன்ப்பான்னு என்ன இருந்து போதாப்பா.
கடை இருக்குல்ல, கடை இல்லாட்டி தான் அது பேச்சு.
இது எதுக்கப்பா முப்ப அவன் லட்ச லட்சமாக வாங்குறவனே போடாமல் வச்சிருக்கேன். மாதம் லட்ச ரூபா வ வருமானம் வரவனே
நம்ம என்ன போட்டாச்சுன்னா மக்கள் எல்லாம் ஆரம்பிக்கும் பாரு.
ஆரம்பிக்கிறேன் ஆரம்பி ரெண்டாவதாப்பா. இது எதுக்குன்றேன். எங்காள் கேட்டா அன்னைக்கு வேகமா சரி சரின்ட்டாரு. நேற்று ஆண்டு சொல்றாரு, ஏன் தெரியும் இங்கிட்டு ஒட்டுவாங்களா ஒட்டலையா, நம்ம வேணும்னு வேணாம்டுமா, என்ன அது ஓவர் போனேன். நம்ம என்ன சொல்ல ஒட்ட முடியும் ஒட்ட நம்மளுக்கு தேவையா?
ஆமாம், அது ஒன்று கெடுத்ததாக இருக்கக்கூடாது.
அன்னைக்கு அப்போ கேட்குறேன்னைக்கே இல்லைப்பா அந்த தோது இருக்கு தோ அப்படி ஒதுங்கிடணும்லப்பா நம்ம.
ஏன்னா அது ஒரு கல் வச்சுக்கணும்ப்பா. இந்த கல் டைல்ஸ் வச்சு ஒரு நேரம் உடஞ்சிக்கே வந்துடும். ஆ, ஒரு கல் சாப்பிட்ட கல் தூக்கி அந்த வச்சுக்கணும். பரமண்டாவே இருந்து போகுது. இல்லை, இந்த அணைக்குள்ள சிம்பிளாக அவர் அதை போய் ஐடியா பண்ணி வாங்கிட்டாரு. இல்லை, சிம்பிளாக உடைக்கிற மாரி வச்சுக்கணும். ஆ, வந்துட்டார்ல. ஆ, பட்டை பன்னீர் வந்திருக்காருல்ல. இந்த இங்கே கொண்டு வா. இந்தா சித்தப்பாடு கொடு.
ஏய் தருண, நீ சென்னையில எப்படி சொல்றாள் அம்மா தருண் கிஷோர். அந்த அ- அந்த அது பேர் என்னன்னு தருண் கிஷோர்.
சூட இருக்கான்னு பார்த்து சூட வச்சுக்கணே.
அப்ப தருண் கிஷோர் கிஷோர் யாரு யார்?
ஏப்பா
வானே
ஏப்பா புதுப்பாண்டி, நம்ம முஸ்லிம்டியில் பஸ் ஸ்டாண்டு இருக்குல்ல, அந்த விநாயகருக்கு விருதம் பூசாரி. பஸ் பஸ் ஸ்டாண்டு கட்டிக்கிறாங்கல்ல, அங்கே விநாயகர் வச்சிட்டாங்க. அங்கே
இப்போ வச்சிருக்கப்பா.
வச்சிட்டாங்க. இவர் தான் பூசாரி அங்கே. இவர் நியமிச்சிட்டாங்க, கவர்மெண்ட்லேருந்து நியமிச்சிட்டாங்க. சம்பளம் மாதம் மாதம். ஆமாம் சாமி, நாராயணன் நியமிச்சிட்டாங்க.
ஏப்பா என்ன வேலை முடிக்கல?
ஆ அந்த மூலையில் வச்சுக்கோங்க தக்க.
அந்த முத கக்கூஸ் கக்கூஸ் இருந்துச்சு.
ஆ அங்கேயே தான்
கவர்மெண்ட் பூசாரியா சும்மா அடிச்சுக்கிட்டு ஆ இந்த ஆள் நான் இல்லை சாமி, இல்லை இல்லை சாமி, இல்லை சாமி, நான்
பார்த்துக்கோ. மனசை வச்சுக்க சாமி. நீ உனக்கு வந்து சின்ன பையன் நீ என்ன ஒரு வச்சுக்க. வாண்ணே மாய்ச்சலண்ணே வாண்ணே. அஞ்சாயிரம் நல்லா போடுங்கப்பா. இந்த
பாப்பா கருப்பு
கொஞ்சம் ஆளை ஆளை கொஞ்சம் மறந்துட்டல.
ஐயாவை பார்த்துட்டே இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. தம்பி திருவன் இருந்தேன் பார்க்கல.
இலைய பெருமைப்பு அங்கே அதிகமாக இருக்கு.
அங்க என்ன போகவே இல்லை. என்ன ஆடுது? ஆடாம இருக்கணுமே.
இல்லை மேலே அதில் இது ஒன்று ஆடத்தானே செய்யும். ஆடாம எப்படி அப்போ சொல்லு
ஆடாம வைக்கணும். அதுல அப்படியே வெல்டிங் பண்ணி ஆடாத அளவுக்கு
அப்படின்றியா? வெல்டு வச்சா மணி அடிக்காம போயிட்டு அடிக்கணும்ல. சரி செஞ்சுட்டுவோம். இவ்வளோ செஞ்சுட்டா செய்யாமல்.
இப்படி பிடிச்சி கட்டணும்ல, ஏற்கனவே அடிக்கணும்ல.
ஆ வெல்டு வச்சு விட்ருவோம் அப்படின்னா நீ சொன்ன மாதிரி அது நல்லதே. இல்லாட்டி மணி கூட ஆடிக்கிட்டே இருக்கும். சீக்கிரம் தேய்மானம் ஆயிரும். இதில் தேயாதுன்ற.
ஆ ஆ ஆ உடனே பசு மாட்டுல காளை மாட்டுல உடனே பால் கறக்கணும் இல்லப்பா. ஏப்பா காளை மாட்டுல உடனே பால் கறக்கணும் இல்லப்பா.
இல்லைடா அவன் அவன் சொல்கிறது ரெடி தானே.
ரெடி பண்ணிட்டு வந்துருவான்.
சரி.
இந்த மாலை பையன்.